டிக்கெட் எடுக்கலை. எங்களுக்கும் ட்ரெயினில் டிக்கெட் எடுக்காம வந்ததுக்கு பெரிய ஃபைன் உண்டு. பல வருஷ கனவை நினைவாக்குறதுக்கு அடுத்த நாள் விடிய அப்புறம் வந்தது. அதிகம் ஒரு ரெண்டு மூணு நாடு பிளானில் இருக்குது, இந்த நாட்டுக்கு போகலாம்னு ஒரு யாராச்சும் இப்போ passport இப்போ புதுசாக எடுக்க போகிறீங்கன்னா இந்த காணொலி வந்து ஒரு உதவியாக இருக்கும். சத்தியமாக முடியலை. இதான் சொன்னான், ட்ரெயினுக்கு வரேன்டா கொஞ்சம் வேலைக்கு வாங்க. ஐயோ களைச்சி போனேன். ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட தொடர்ந்து ஓடிக்கொண்டே வந்தது. பதினோரு மணிக்கு அடிப்பேன் நம்ம யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு ட்ரெயின். ஒரு ஒரு நிமிஷம் ட்ரெயின் எடுத்துட்டீங்கன்னா சரி, நான் ஓடி வர்றதை அந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாள் அந்த பச்சை கொடி காட்டு வர அந்த அண்ணா, அந்த அண்ணா பார்த்து ட்ரெயினை நிப்பாட்டிட்டார் எங்களுக்காக. இப்போ டிக்கெட் எடுக்கலை, அடுத்த ஸ்டேஷனில் டிக்கெட் எடுக்கணுன்றங்கி. பல வருஷ கனவை நினைவாக்குறதுக்கு இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியா போகிறோம். வவுனியா எங்கேண்டா, வவுனியாவில் இருக்கிற passport ஆஃபீஸுக்கு தான் போகிறோம். என்னத்துக்கண்டா passport எடுக்க போகிறோம். இப்போ passport எடுத்து அடுத்தது வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரிப் தான். இப்போ நீங்கள் நினைப்பீங்க இலங்கையில் இருக்கிற இடங்களே பார்க்கல, இதில் என்னடா இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு வேண்டு போவோம். அதுக்கு முதல் passport எடுக்கணும். அதனால் யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ நாங்கள் passport எடுக்க போகிறோம். எங்கேண்டா வவுனியாவில் இருக்கிற passport ஆஃபீஸுக்கு. இலங்கையில் மூன்று இடத்த ஆஃபீஸ் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்துலேயும் வந்து passport ஆஃபீஸ் வந்து புதுசாக திறக்க போயினோம். ஆனால் அவையில் திறக்கும் வரையும் நாங்கள் வெயிட் பண்ணிடலாது. அதனால் நாங்கள் வவுனியாவில் இருக்கிற passport ஆஃபீஸுக்கு passport எடுக்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் யோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். என்ன களைப்பு நிற்கவே இல்லை. ஏனெண்டா அப்படி ஓடி வந்தது. ஒரு ஒரு நிமிஷம் லேட்டாக வந்திருந்தால் கூட ட்ரெயின் வந்து எங்களை விட்டுட்டு போயிருக்கு. ட்ரெயினில் போகிறது கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் வேலைக்கும் போயிடலாம். அதால தான் ட்ரெயினில் வந்தது. வவுனியாவில் passport எடுக்கிறது வந்து என்ன மாதிரின்னு சொல்லி இந்த வீடியோவில் பாருங்க. இந்த ட்ரெயினை விட்டுருந்தா இந்தியோட கதை சரி. இப்போ இந்த passport எடுக்கிறது திரும்ப ஒரு அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். அது ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு டேட் போட்டு தருவினோம். இதே ஒரு நாலஞ்சு மாதம் டேட் பிந்தி பிந்தி போட்டு தான் இப்போ மூன்றாவது தரம் இப்போ நாங்கள் திரும்ப அப்பாயின்மெண்ட் எடுத்து இப்போ போகிறோம் வவுனியாவுக்கு. கேன்டீனுக்கு போனாங்க, ஏதாவது வேணும்னு கேன்டீனில் போன முறை வந்து பார்த்த மாதிரி தான் வளமையாக இருந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ அதனால் கேன்டீனில் ஒன்றும் பண்ணல. தண்ணி போதிலும் இங்கே விலை, அதனால் அதுவும் பண்ணல. இப்போ வவுனியாவில் அங்கே போய் இப்போ passport ஆஃபீஸில் என்னெல்லாம் அங்கே போயின்னு தெரியாது. போய் பார்ப்போம் என்னெல்லாம் நடக்குதுன்னு. இப்போ யாராச்சும் புதுசாக என்ன மாதிரி இப்போ passport எடுக்க போனால் இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும். எனக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்குதோ அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
ட்ரெயினில் டிக்கெட் எடுக்காம மட்டும் வந்துடாதவங்க, ஒரு பெரிய ஃபைன் ஒன்று வந்துடும். எங்களுக்கும் ட்ரெயினில் டிக்கெட் எடுக்காமல் வந்ததுக்கு பெரிய ஃபைன் உண்டு போட்டிருப்பினா. ஆனால் நாங்கள் எடுத்துட்டோம். என்னதுலேண்டா ஆன்லைனில் எடுத்தது ப்ரெவிசா எல்கேன்னு சொல்லி அது ஒரு வெப்சைட் ஒன்று தான். அதில் வந்து நாங்கள் ஆன்லைனில் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து ட்ரெயின் எடுக்க வந்ததானே, அதனால் ஓடி ஓடி தான் வந்தது. அவசரம் அவசரமாக வந்ததால் ட்ரெயினில் வந்து டிக்கெட் எடுக்கலாம் போயிட்டு கவுண்டரில், அதனால் ஆன்லைனில் பண்ணது. யாராச்சும் நீங்கள் இப்போ அவசரம் அவசரமாக வந்து இல்லாட்டிக்கு ட்ரெயின் டிக்கெட்டை நீங்கள் முன்கூட்டியே எடுக்கணுமெண்டா கவுண்டரில் எடுக்க தேவையே இல்லை, ஆன்லைன்லேயே நீங்கள் வேண்டுற மாதிரி இருக்கும். அது வந்து ஏடிஎம் கார்டு அதை கொடுத்து நீங்கள் இப்போ ஒரு டிக்கெட் வந்து வேண்டுற மாதிரி இருக்கும். ஒன்று இருபத்தி மூணு ஒன்று இருபத்தி மூணுக்கே நாங்கள் வவுனியாவுக்கு வந்துட்டோம். இதிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் நடந்து போகணும். எங்கேண்டா passport ஆஃபீஸுக்கு. வவுனியா ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்துலேயே நாங்கள் வவுனியா வந்துட்டோம். வேற வழியில் பாதை தெரியாமல் ஒரு அண்ணாட்ட பாதை எட்டினான். அண்ணா வந்து சிங்களம் தான். passport ஆஃபீஸுக்கு எப்படி போகிறேன்னு நேராக போக சொல்லிவிட்டு இப்போ இந்த போவேக்கா கூப்பிட்டேன், தம்பி எந்த நாட்டை போக போகிறீங்க? இஸ்ரேலுக்கு கொண்டு கேட்டவர். நான் சொன்னேன் இஸ்ரேலுக்கு இல்லைன்னா இப்போதைக்கு பிளான் பண்ணலைன்னு சொன்னான். இஸ்ரேலில் வந்து இப்போ பிரச்சனை நடக்குது தானே, இப்போ அந்த அண்ணா வந்து இஸ்ரேலுக்கு போக போகிறேன்னு சும்மா விளையாட்டு கேட்டிருக்கார். வவுனியா போனது வரைக்கும் அதுக்கு பிறகு அங்கால என்ன நடந்ததுன்னு நான் இப்போ சொல்கிறேன். ஏன்டா உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்கல, அதனால் வந்து அங்கே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன் என்ன நடந்ததுன்னு சொல்லி. அதெல்லாம் நான் உங்களுக்கு இப்படியே நேரடியாக சொல்கிறேன். முதலாக வந்து நான் வவுனியா போவாங்க passport ஆஃபீஸுக்கு நான் போயிட்டேன். அங்கே போய் வந்து நான் ஆன்லைனில் முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த முன்னுக்கு ஒரு செக்யூரிட்டி அண்ணா நின்றார். அந்த அண்ணா கிட்ட தான் நான் அப்படி ரிஜிஸ்டர் பண்ணேன்னா ரெண்டு மணிக்கு முன்னே வர சொல்லணும்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னவர், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் அதில் மெசேஜில் வந்து அப்படி தான் வந்திருக்கும், ஆனால் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு முன்னமே வந்திருக்கணும், விடியவே இங்கே வந்து நின்று ஆட்கள் வந்து இப்போ passport எடுக்கிறது வெயிட் பண்ணி நிற்கிறேன், நீங்கள் இப்போ வந்துட்டு இப்படி கதைக்கிறீங்கன்னு சொல்ல எனக்கு ஒரு மாதிரி போய்ட்டு என்னடா ரிஜிஸ்டர் பண்ணி கடைசியில் passport எடுக்கலாம் போச்சுதுன்னு சொல்லி நான் வந்து அர்ஜென்ட் சர்வீஸாக தான் passport வந்து எடுக்க வேண்டது. அந்த அண்ணா கிட்டவர், நீங்கள் என்ன நார்மலாகவே இல்லை அர்ஜென்ட் சர்வீஸாக எடுக்கிறீங்கண்டு. அப்போ நான் சொன்னேன் அர்ஜென்ட் தாண்டு, இப்போ அவசரமாக போக போகிறீங்களேங்கண்டா, இல்லைன்னா எடுத்து வைக்க தாண்ட. அப்போ நீங்கள் பொறுமையாக எடுங்க, ஒன்றரை மாதத்தில் passport வருமானு சொல்லி சொன்னவர். ஒரு நார்மல் சர்வீஸுக்கு தான், அதுக்கு வந்து பத்தாயிரம், அடுத்து அர்ஜென்ட் சர்வீஸுக்கு வந்து இருபதாயிரமாம். அதனால் நான் வந்து நார்மல் சர்வீஸுக்கு தான் அடுத்த நாள் அங்கேயே எங்கள் அண்ணா விட்ட தங்கி நின்றுட்டு அடுத்த நாள் அதிகாலை அஞ்சரைக்கு நான் passport ஆஃபீஸுக்கு முன்னுக்கே போயிட்டேன். என்னத்துக்குன்னா நான் வந்து பதியாமல் தான் இனி வந்து எடுக்க போகிறேன். ஏன்டா பத்தாயிரம் கட்டி பதியாமல் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு பிறகு passport வருமானு சொன்ன வேலை, அதனால் வந்து நான் அப்படி எடுக்கலாமேன்னு சொல்லிவிட்டு நான் எடுக்க ரெடியாக நின்றது. சரியாக ஒரு அஞ்சரைக்கு போய் முன்னுக்கு வந்து ஒரு நிறைய பேர் நின்ற வேலை, ஒரு இருபது பேர்கிட்ட நின்ற வேலை. அதில் வந்து அர்ஜென்ட் சர்வீஸாக எடுக்கிறார்கள் ஒரு இருபது பேர், நார்மல் சர்வீஸாக எடுக்கிறார்கள் வந்து ஒரு மூணு நாலு பேர் தான். அந்த மூணு நாலு பேர்லேயே நான் மூன்றாவதாக நின்றது.
இப்போ வந்து ஒரு ஆறு ப்ரோசஸ் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ தனியாக இப்போ நீங்கள் ஒரு ஆள் போய் passport எடுக்கிறதா இருந்தால் அந்த ஆறு ப்ரோசஸ் வந்து என்ன வேணும்னு சொல்கிறேன். இது வந்து இப்போ யாராச்சும் இப்போ passport இப்போ புதுசாக எடுக்க போகிறீங்கன்னா இந்த காணொலி வந்து ஒரு உதவியாக இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். முதலாவது ப்ரோசஸ் வந்து என்ன மாதிரின்னா, முதலாவது வந்து நீங்கள் ஆன்லைனில் பதியணும். பதியாமலும் எடுக்கலாம். ஆன்லைனில் பதிஞ்சால் கொஞ்சம் நீங்கள் முன்னுக்கே போகிற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் நீங்கள் அந்த ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது, அதை நான் கீழே போட்டு விட்றேன். இப்போ அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் டேட் எடுத்துகிட்டு ரெண்டாவது ப்ரோசஸ் அடுத்தது உங்களோட டாக்குமெண்ட். இப்போ உங்களோட ஃபோட்டோ எடுக்கணும் ஸ்டூடியோவில் போய் ஸ்டூடியோவில் ஃபோட்டோ எடுத்த அப்புறம் அங்கேயே வந்து நீங்கள் இப்போ passport அந்த விண்ணப்ப படிவம் ஒன்று இருக்கும். அந்த விண்ணப்ப படிவம் வந்து நீங்கள் அங்கேயே வந்து நிரப்பிட்டு போங்க. அங்கே வவுனியாவில் போய் நிரப்பலாம். அங்கே வந்து முன்னுக்கே நிரப்புறதுக்கு ஆட்கள் இருப்பினா ஒரு முந்நூறுரூவா கிட்ட வேண்டினவேல். எனக்கு ஒரு அநியாயமாக போட்டு முந்நூறுரூவா. ஏண்டா நான் அங்கே தான் போய் நிரப்பினது, இங்கேயே வந்து வேண்டி நிரப்பலாம்னு தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தால் நான் அங்கே நிரப்பாமல் இங்கேயே நிரப்பியிருப்பேன். ஒரு முந்நூறுரூவா வந்து சேவ் பண்ணியிருக்கலாம். அந்த காசுக்கு ட்ரெயினில் போயிருக்கலாம். அடுத்து வந்து உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் மூன்று மாதத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். நாலாவது வந்து ஐசி போட்டோ காப்பி எடுக்கணும். உங்களோட ஐசியை நீங்கள் கட்டாயம் கொண்டு போகணும். இதே நீங்கள் பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட ஆட்கள் வந்து passport எடுக்கிறேன்டா கட்டாயமாக நீங்கள் செஞ்சே ஆகணும். என்னென்னா இப்போ பேரண்ட்ஸுண்ட சம்மத கடிதம், பெற்றோருண்ட சம்மத கடிதம் கட்டாயம் வேணும். அந்த கடிதமும் அதுக்கு பிறகு மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொண்டு போனால் ஓகேயாக இருக்கும். இவ்வளோ தான் ரெண்டாவது ப்ரோசஸ். அப்படியே இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வெளியிலே வச்சு பார்த்துட்டு நான் அப்படியே உள்ளுக்கு போக ரெடி ஆகியாச்சு. ஒரு ஏழரைக்கு உள்ளுக்கு கேட் ஓப்பன் பண்ணது. கேட் ஓப்பன் பண்ண பிறகு அங்கால ஒரு வெயிட்டிங் ஏரியா ஒன்று இருக்குது வவுனியாவில். அந்த வெயிட்டிங் ஏரியாவிலே ஒரு எட்டரை கிட்ட வெ வெயிட் பண்ணி ஆக்களை வச்சுருந்த வேல் பேருந்து. அதுக்கு பிறகு முதலாவது அர்ஜென்ட் சர்வீஸுக்கு ஆன்லைனில் பதினஞ்சு ஆக்களை வந்து கூப்பிடுச்சினோம். அப்படி தான் ஒரு ஓர்டர் படி தான் போகுது. இப்போ இந்த அதுக்கு பிறகு அர்ஜென்ட் சர்வீஸ் ஆன்லைனில் பதியாமல் நார்மலாக வந்தாக்கள் அவையில் கூப்பிடுச்சினோம். அதுக்கப்புறம் நார்மல் சர்வீஸ் ஆன்லைனில் பதிஞ்சாக்கள், அதுக்கப்புறம் நார்மல் சர்வீஸ் ஆன்லைனில் பதியாமல் வந்து எடுக்கிறார்களுக்காண்டி அப்படி கூப்பிட்டு நான் கடைசியாக தான் போனது. கடைசியாக வந்து போவைக்கு அதில் செக்யூரிட்டி எல்லாம் பார்த்து எங்கண்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக உண்டு செக் பண்ணி பார்க்கணும். அப்படி செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நீங்கள் ஸ்டூடியோவில் எடுத்த ஃபோட்டோ வந்து சரி வரையிலேண்டா அந்த ஃபோட்டோவை நீங்கள் திருப்ப வாங்க passport office உள்ளுக்கே வச்சு நீங்கள் திரும்ப எடுக்கலாம். அதனால் வந்து பிரச்சனை இல்லை, வெளியில் போய் தான் எடுக்கணுமெண்டு இல்லை, உள்ளுக்கே எடுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது ப்ரோசஸ் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து சரியாகி நாங்கள் ஒரு லைனில் இருந்து மூன்றாவது ப்ரோசஸ் அப்படியே டிக்கெட் கவுண்டர் டிக்கெட் கவுண்டர்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்கும். அந்த டிக்கெட் கவுண்டரில் வந்து எங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தா பிறகு இப்போ வந்து அதில் ஒரு டோக்கன் ஒன்று தெரியணும். அந்த டோக்கனை நாங்கள் அப்படியே வச்சுருக்கணும். வச்சுருந்துட்டு ஒரு திரும்ப ஒரு லைன் ஒன்று உள்ள ஓடினோம். அப்படியே அந்த லைனில் இருந்து அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சம் பேராக உள்ளுக்கு போனால் உள்ளுக்கு வந்து ஒரு மூணு பேர் நிற்பினோம். முதலாவது ஒரு ஆள்கிட்ட வந்து இப்போ எங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே திரும்ப செக் பண்ணி பார்ப்பினோம். நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களோன்னு சொல்லி திரும்ப செக் பண்ணி பார்ப்பினோம். இப்போ நீங்கள் பிள்ளையாக எழுதி திரும்ப அங்கே செக் பண்ணிக்கொண்டு கேட்க அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதனால் முதலே வடிவாக இதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்ஸை கொடுங்க. நாலாவது ப்ரோசஸ் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் திரும்ப செக் பண்ணி பார்ப்பினோம். செக் பண்ணி பார்த்த அப்புறம் அஞ்சாவது ப்ரோசஸ் தான் மிக முக்கியமான ஒரு ப்ரோசஸ். அது வந்து உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறது. பத்து விரலையும் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பினோம்.
அது ஒரு முக்கியமான ப்ரொசஸ். ஆறாவது ப்ரொசஸ் தான் நீங்கள் வந்து பேமெண்ட் கட்டுறது. இப்போ நீங்கள் நார்மல் சர்வீஸாக இருந்தால் பத்தாயிரம், இப்போ அர்ஜென்ட் சர்வீஸாக இருந்தால் இருபதாயிரம் அப்படி கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து நார்மல் சர்வீஸ் தான் நான் வந்து எடுத்தேன். அதனால் வந்து பத்தாயிரம் கட்டினது. ஒரு ஒன்றரை மாதம் கழித்து passport வந்து எங்கள் வீடு தேடி வருமெண்டு அங்கே சொன்னவே. அப்படி ஒன்றரை மாதம் கழித்து passport வந்து வராட்டிக்கு நாங்களே போய் அங்கே போய் நேரில் போய் கேட்கலாம். அதுக்கு முன்னே உங்களுக்கு passport தேவை என்றாலும் ஒரு ஐயாயிரம் கூட அப்படி ஏதோ நீங்கள் கட்டி எடுக்கிற மாதிரி இருக்குமா. இவ்வளோ தான் நடந்தது. ஒரு ஈஸியான ப்ரோசஸ் தான். ஒரு ஆறு ப்ரோசஸும் ஈஸியான ப்ரோசஸ். இது தெரியாமல் நான் passport எடுக்காமலே கொஞ்ச நாள் சரி புற எடுப்பேன் புற எடுப்பேன் இருந்தது. யாராச்சும் passport இப்போ உங்களுக்கு தேவைன்னா இப்படி எடுக்க பாருங்க. நார்மல் சர்வீஸ்லேயே முன்கூட்டியே எடுத்தால் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் மிஞ்சம். அதால் தான் நான் முன்கூட்டியே எடுத்து வச்சுக்கிறேன். சில நேரம் இன்டர்நேஷ்னல் ட்ரிப் வந்து எப்படியும் பிளான் பண்ணால் அதுக்கு முன்கூட்டியே எடுத்து வச்சா நல்லம் என்றதால தான் எடுத்து வச்சது. ஒரு ரெண்டு மூணு நாடு பிளானில் இருக்குது, இந்த நாட்டுக்கு போகலாம்னு ஒரு ஆசை ஒன்று தான். அதனால் passport எடுத்து வச்சுருக்கோம். பார்ப்போம் காலப்போக்கில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுக்கெல்லாம் உங்களோட ஆதரவு தான் மிக முக்கியம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். இதில் ஏதாவது நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். திரும்பவும் வவுனியாவிலேருந்து யாழ்ப்பாணம் போகிறோம். யாழ் ராணி ட்ரெயினில் சரியா வவுனியாவில் நிற்கிறோம். அனுராதபுரத்துலேருந்து யாழ்ப்பாணம் போகிற ட்ரெயின். இந்த ட்ரெயினில் போக விடிஞ்சிரும் அப்படியும். ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து ஸ்லோவாக தான் போகும்.
பயணிகளின் கவனத்திற்கு இது வவுனியா புகையிரத மேடையிலக்கம் ஒன்று நிறுத்தப்பட்டுள்ள அனுராதபுரம் இருந்து காஞ்சிபுரம் வரை நோக்கி புறப்பட இருக்கும் யாழ் ராணி விரைவாக செல்லும்
சீட் வந்து எப்படியும் இருக்கும், ஃப்ரீயாக தான். நிறைய இடத்துல இருக்குது சீட். வவுனியாவுக்கு மூன்று முப்பத்தி நாலுக்கு வந்த ட்ரெயின் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு ஆறு மணி ஆறரைக்குள்ளே போயிடும். எத்தனை மணிக்கு போகுதுன்னு நான் சொல்கிறேன். வந்ததும் புகையிரதத்தில், போகிறதும் புகையிரதத்தில் தான்.
பயணிகளின் கவனத்திற்கு இது.
தச்சந்தோப்புல இருந்து அடுத்ததாக போகிற ஸ்டேஷன் வந்து நாவற்குழி, அதுக்கு அங்கால யாழ்ப்பாணம். கேமரா போயிருக்கும்.
வந்துட்டோம் மக்களே யாழ்ப்பாணத்துக்கு. கிளாஸ் எம் ஃபோர் எழுநூற்றி நாற்பத்தேழுன்னு இருக்கு. ஒரு பழைய ட்ரெயின் இன்ஜின் தான். இந்த ட்ரெயின் இன்ஜினும் இப்போ ஒரு பாவனையில் தான் இருக்குது. அது பிறகு நாங்கள் passport எல்லாம் எடுத்த பிறகு நாங்கள் அப்படி ட்ரெயினில் வந்து இப்போ வந்து வீட்டை வந்து நிற்கிறோம். ஓகே மக்களே, இந்த காணொலி இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய்.